Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி பாசுமதி அரிசியை வச்சு பிளெயின் பிரியாணி எப்படி ஈஸியாக 10 நிமிஷத்தில் செய்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன், 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். பட்டை, சோம்பு, பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டுக்கலாம். கிராம்பு, ஒரு ஏலக்காய். இப்போ அது பொரியவும் வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி வதங்கவும் ஒரு 2-3 பச்சை மிளகாய் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி கீறி போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டை நான் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா அந்த பச்சை வாடை போந்தட்டிக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த இலையெல்லாம் வதங்கந்தட்டிக்கும் வதக்கி விட்டுக்குருவோம். நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. நீங்கள் தேவைன்னா அரைச்சி கூட போட்டுக்கலாம். நான் பெரும்பாலும் அப்படித்தான் செய்வேன். ஏன்னா குழந்தைங்க வந்து எடுத்து எடுத்து போட்டுருவாங்க. அதனால் இப்போ தக்காளி நான் 2 தக்காளி எடுத்து நறுக்கி போட்டிருக்கேன். பாருங்கள், இதுவும் நல்லா குழையட்டும். ஆனால் இப்போ இருக்க தக்காளி வந்து நல்லா கெட்டியாக இருக்குது, குழைய மாட்டேங்குது. இப்போ உப்பு போட்டுக்கலாம். அரிசிக்கும் சேர்த்தே நான் உப்பு போட்டிருக்கேன். அப்படி போட்டு வதக்குனா சீக்கிரம் இந்த தக்காளி வந்து கொஞ்சம் வதங்கும். அதனால போட்டாச்சு. பாருங்கள், இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு தக்காளி வந்து மடங்கியிருக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அந்த எண்ணெயிலையும் நெய்யிலையும் வதங்கட்டும். இப்போ நான் 2 கப்பு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 2 கப்பு வந்து அரிசி கழுவுன தண்ணி தான், அதாவது ஊற வச்ச தண்ணி, கழுவுன தண்ணியில் கழுவிட்டு ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் ஆக்காமல் இதோட சேர்த்துருக்கேன். உப்பு கொஞ்சம் பத்தாமல் இருந்துச்சு. எப்பயும் பிரியாணிக்கு வந்து கொஞ்சம் உப்பு ஒரு கல் தூக்கலாக இருந்தால் அந்த டேஸ்ட்டாக இருக்கும். அதனால அப்புறம் போட முடியாது இல்லையா, அதனால் உப்பு போட்டிருக்கேன் லைட்டாக. இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம். ஒரு 20 நிமிஷம் பாசுமதி அரிசியை நான் கழுவிட்டு ஊற வச்சுருந்தேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், போட்டாச்சு. நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும். இப்போ நான் தயிர் வந்து வீரமாக வாங்க போயிருந்துச்சு. பால் வாங்காததுனால தயிரும் வீட்டில் இல்லையே, அதனால் வாங்க போயிருந்துச்சு. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் இப்போ தயிர் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு கிளறி விட்டுக்குருவோம். பாருங்கள், இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். நீங்கள் வதக்கும் போதே தயிர் ஊற்றிக்கலாம், அப்படி இல்லாட்டி இப்பையும் ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ குக்கரை போட்டு மூடி போட்டு ஆவி வரவும் விசிலை போட்டுருவோம். போட்டு கரெக்டாக நான் எப்பயுமே 7 நிமிஷம் தாங்க வைப்பேன். இல்லை ஒரு விசில் விட்டாவே போதும், நல்லா வெந்துடும். ஏன்னா ஊற வச்சுருக்கோம் இல்லையா அரிசி, இதுக்கு மேலே வேக விட்டால் குழஞ்சி போயிடும். அரிசி வந்து உடையாமல் இருக்கும். பாருங்கள், 7 நிமிஷந்தான் எப்பயுமே நான் வைக்கிறது. பாருங்களேன், ஒரு அரிசி கூட உடையாமல் இருக்குது. அவ்வளோதாங்க நம்மளோட பாசுமதி ரைஸோட பிரியாணி, பிளைன் பிரியாணி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.